ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு இதில் வந்து number one, number two, number three இந்த மூணு நம்பரை நினச்சிக்கோங்க. ஒரு நம்பர் வந்து இப்போ நீங்கள் நினச்சிருக்கீங்கன்னா அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் double eight double eight angel number type பண்ணுங்கள். இந்த double eight double eight angel number என்ன மீன் பண்ணுதுன்னா, உங்களோட லைஃப்பில் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை பெட்டர் ஆகிறது, அதே மாதிரி அதை ரீயூனியன் பண்ணுறது. இங்கே ஏதாவது பிரேக்கப் நடந்திருந்தது, இல்லை பேசாமல் இருக்கீங்க, ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டுருக்கு, இல்லை சண்டை போட்டு சுத்தமாக பேசவே மாட்டேன்னு ரொம்ப நாளாக வந்து தள்ளி இருக்காங்க, இல்லை வெளியூரில் வெளிநாட்டில் இருக்காங்க, அங்கே வந்து ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு பாண்டிங் இல்லாமல் போகுது, இது எல்லாமே ரீயூனியன் பண்ணக்கூடியது தான் double eight double eight angel number. So இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களோட மனசில் நினச்சிட்டு, நான் இப்போ என்னெல்லாம் விஷயங்கள் சொன்னனோ அதெல்லாம் நினச்சிட்டு double eight double eight angel number type பண்ணுங்கள். இந்த நம்பர் நீங்கள் அடிக்கடி பார்க்குறீங்க அப்படின்னாலும் இதுதான் வந்து உங்களுக்கு மீனிங் கொடுக்கும். ஓகே, உங்களுக்கு வந்து உங்களுக்கு இங்கே வந்து பொதுவான வீக்லி ரீடிங் நம்ம இங்கே பார்க்குறோம். உங்களுக்கு பர்சனலாக வந்து உங்களுக்கு டேரட் ரீடிங் பார்க்கணும், உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காக பார்க்கணும், அது எதுக்காக வேணாலும் இருக்கலாம். ஒரு வேலைக்காக இருக்கலாம், பிஸ்னஸ்க்காக இருக்கலாம், இல்லை கல்யாணத்துக்காக இருக்கலாம், படிப்பு ரீதியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருக்குது, இதில் எப்படி முடிவெடுக்கிறதுன்னு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதுவான விஷயங்கள் பர்சனலாக உங்களுக்குன்னு டேரட் ரீடிங் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான டேரட் ரீடிங் நான் தான் பேசுவேன். ஸோ அப்பாயின்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் என்கிட்ட தான் பேசுவீங்க. உங்களோட name, date of birth details எல்லாமே பார்த்துட்டு செக் பண்ணிட்டு அப்புறம் உங்களுக்கு உண்டான பர்சனல் ரீடிங் என்னன்னு நீங்கள் கேட்டுக்கலாம். ஓகே, இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்பில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதில் வந்து நல்ல க்ரோத் இருக்குது. உங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து ரொம்ப நல்ல க்ரோத் இருக்கும். உங்களோட பர்சனல் லைஃப்பில் நீங்கள் பெட்டரான நெக்ஸ்ட் லைஃப்க்கு மூவ் பண்ணுறீங்க. உங்களோட ஃபினான்ஷியல் விஷயங்களில் வந்து முன்ன இருந்ததை விட இப்போ நம்ம பெட்டரான ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டுருக்கோம். அந்த ப்ராசஸ் நமக்கு பெட்டராக இருக்குன்னு அந்த மூமெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிஸ்னஸ் வந்து பெட்டராக உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி உங்களோட ரிலீஜியஸ் பிலீஃப் எல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும் இந்த நேர காலத்தில். அதாவது உங்களோட உங்களோட முன்னோர்கள்லாம் வந்து என்ன மாதிரி ஒரு பரிகாரங்கள் பிரார்த்தனைகள்லாம் வச்சுருந்தாங்களோ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அது வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மைகளையுமே வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த பணம் வந்து உங்களோட கையில் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. சில நேரத்தில் வந்து நீங்கள் கேட்டிருக்க கூட மாட்டீங்க, அதை கேட்கறதுக்கு வந்து ரொம்ப தயங்கி இருப்பீங்க. அந்த தயக்கப்பட்டு கேட்காம ஒதுங்கி நின்ன விஷயங்களுக்கு உண்டான பணம் வந்து உங்களோட கையில் வந்து வரத்துக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அது மெயினாக உங்களோட நீங்கள் எவ்வளோ ஒரு பியூராக இருக்கீங்க, நீங்கள் பயங்கர ட்ரஸ்ட்வர்த்தியான பர்சன் அப்படின்ற பேரில் அந்த பணம் உங்களோட கைக்கு வரதை வந்து உங்களால் ரொம்ப நல்லாவே சென்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி உங்களுக்கு ஹெல்த் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கும் எதுவுமே. ஸோ அதனால உங்களோட ஹெல்த் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக போகும். ஒரு சின்ன சின்ன விஷயம் பிரச்சனை ஹெல்த்தில் இருந்தாலும் நீங்கள் ஏதாவது ஒரு டாஸ்க் வச்சிட்டீங்க, நாளான்னைக்கு நான் இந்த இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அது உங்களோட ஹெல்த்து உங்களுக்கு ரொம்ப கோப்பப் பண்ணி வரும். அந்த நாளான்னைக்குள்ளே உங்களோட ஹெல்த் வந்து சரியாக போயிடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஃபேவரபுளான ஒரு ஹெல்த் கண்டிஷனில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதே மாதிரி உங்களோட வாட்டர் இன்டேக்கு இதை வந்து மட்டும் நீங்கள் ரொம்ப பெட்டராக பார்த்துக்கணும். கொஞ்சம் டீஹைட்ரேட் ஆவீங்க, கொஞ்சம் ட்ரைன் ஆகிற மாதிரி இருக்கும், டயர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து வாட்டர் இன்டேக்லேயே வந்து நீங்கள் நிறைய விஷயத்த வந்து சரி பண்ணிக்குவீங்க. உங்களுக்கு ஓவராலாகவே இந்த வாரம் வந்து ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கக்கூடிய தன்மை தான் வந்து இருக்கும். உங்களுக்கு உங்களோட உடல் நிலைமையும் சரி மனநிலைமையும் சரி ரொம்ப பேலன்ஸ்டாக உங்களை கூட்டிகிட்டு போய்க்கும். உங்களோட ஃபேமிலி ரீதியாலாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேமிலி ரீதியாக வந்து நல்ல பாண்டிங் இருக்கும். உங்களோட தூரத்தில் இருந்தாங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் அவங்க கூட வந்து நல்லா பேசுறது. இந்த double eight double eight angel number இன்றைக்கி டைப் பண்ண சொன்னோம்ல, அதுக்குண்டான பர்ஃபெக்டான நம்பரே நீங்கள் தான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஃபேமிலி ரீயூனியன் ஆகிறதுக்கான சான்சஸ் நல்லா இருக்குது. ரொம்ப தூரம் இருந்தவங்கள ரொம்ப பார்க்கக்கூடிய டைம் வந்து இந்த இந்த டைம் பீரியடில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களோட சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. சைல்ட்ஹுட் ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப் இல்லை, சைல்ட்ஹுட்டில் ரொம்ப ஒரு ரொம்ப பாசமாக இருந்தீங்க, சே இவங்கெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க அப்படின்னு நினச்சவங்க கூட திருப்பி அந்த ஒரு பாண்டிங் ஏற்படுறதுக்கான டைம் பீரியட் வந்து இப்போ இருக்கும். ஸோ அந்த பழைய நினைவுகள்லாம் பேசுவீங்க, அது வந்து உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது minimum five to seven years time பீரியடுக்கு முன்னாடி இருந்தால் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம். அது ரீயூனியன் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிலது வந்து உங்களுக்கு அன்லக்கியாக இருந்துச்சு, இது வந்து ஐயோ எனக்கு ராசியே இல்லை அப்படின்னு நீங்கள் ஒதுக்கி வச்சுருந்த சில விஷயங்கள் வந்து இந்த வாரம் அகெயின் உங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு எது வந்து எனக்கு இது ராசியே இல்லைன்னு நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணி வச்சுருந்தீங்களோ அதை ஒதுக்கின ஒதுக்கி இருந்த விஷயம் ஒதுக்கியே வச்சுருங்க. அதை வந்து திருப்பி உங்களோட லைஃப்பில் எடுத்துகிட்டு வந்து குழப்ப நிலையை வந்து ஏற்படுத்திக்க வேண்டாம். உங்களோட மூமெண்ட் வந்து இந்த டைம் பீரியடில் வந்து சில நேரங்களில் வந்து ஒரு சின்ன க்ரோத்தாக இருக்கலாம், ஒரு டே டு டே லைஃப்பில் ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிற மாதிரி இருக்கலாம். பட் ரொம்ப பெட்டரான மூமெண்ட்டில் இந்த டைம் பீரியடில் இருக்கீங்க. படிக்கிறவங்களுக்கு வந்து இப்போ வெளிநாட்டில் வந்து படிக்கிறதுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, ஏதாவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான அமைப்பெல்லாம் ரொம்ப அமைஞ்சிரும் உங்களுக்கு. அது டக்குன்னு உங்களுக்கு ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நேரத்தை விட முன்னாடியே அந்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் டூ நினச்சவங்க நீங்கள் செஞ்ச காரியங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு பாராட்டுதல் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வந்து இவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்களே, நம்மளோட ஒர்க்குக்கு உண்டான ஒரு இது ப்ரைட் மூமெண்ட்டே வரலன்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் வந்து ஒரு பெருமையான ஒரு டைம் பீரியட் வந்து கிடைக்கும். உங்களை பெருமையாக பேசுவாங்க, உங்களை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லி அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க, சரி இவங்கள மாதிரி இந்த மாதிரி விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதெல்லாம் ரொம்ப அமைப்பு நல்லா இருக்குது. நீங்கள் வந்து வெளிநாடு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது வந்து பிஸ்னஸ் ரீதியாக பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உண்டான டைம் பீரியட் கூடிய சீக்கிரத்தில் வரும். ஸோ அதுக்கு வந்து கொஞ்ச நாள் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டில் வந்து ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வெளிநாட்டில் ஒரு பொருள் வாங்கிட்டு வந்து இங்கே இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு ரொம்ப நல்லா அமைஞ்சு வரும். அதுக்கு கொஞ்சம் வெயிட்டிங் டைம், அவங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் அதுக்கு உண்டான வே எப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அதே மாதிரி இப்போ பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து நீங்கள் அவங்கள மீட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த ஜாதகம் வந்து ஒத்து வரும். ரொம்ப நாள் ஒத்து வரலன்னா கூட இந்த வாரம் வந்து நீங்கள் பார்க்கக்கூடியது உங்களுக்கும் மனசுக்கு பிடிச்சதா இருக்கும், அவங்களுக்கும் மனசுக்கு பிடிச்சதான தன்மையாக இருக்கும். நீங்கள் பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்காக இருப்பீங்க இந்த வாரம். ஸோ உங்களோட ஒர்க் வந்து ஹார்ட் ஒர்க்காக இருக்கு, ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்குது. கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்காக சில நேரத்தில் வந்து மறந்துடுவீங்க. ஏன்னா வந்து அப்படியே அடுத்து அடுத்து அடுத்துன்ட்டு நிறைய வேலையெல்லாம் மைண்டுக்குள்ளே இருக்கனால அந்த ஸ்மார்ட் ஒர்க்கு சம்டைம்ஸில் வந்து மிஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் உங்களோட வேலைகளை கரெக்டாக பிளான் பண்ணி அதில் எது ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியம்னு ப்ரியாரிட்டைஸ் பண்ணி பண்ணுங்கள். அதெல்லாம் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிப்பீங்க. ரொம்ப வந்து ஸ்லோவாலாம் பண்ண மாட்டீங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக எதை எடுத்தாலும் இப்போ பண்ணிடணும், உடனே பண்ணிடணும், நாளைக்கு பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட் மூமெண்ட் இருக்குது. உங்களோட வேலைகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் வந்து ஒரு தேர்ட் பர்சனால் வரும். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது உங்களுக்கு. அதெல்லாம் அப்படியே அடிச்சு நவுத்திட்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான வைப்ரேஷன் உங்களோடது எல்லாத்த விடையும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி உங்களை சிலர் வந்து குறை பேசுறது, உங்களை ப்ளேம் பண்ணுறது, உங்களை பற்றி காசிப்பிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, நீ யாரை பற்றி பேசுகிற அப்படின்ற அளவுக்கு உங்களோட எனர்ஜி பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால நீங்கள் எதையுமே கண்டுக்கணும்னு அவசியமே கிடையாது. உங்களுக்கு வந்து சுக்கிரனோட வைப்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. சுக்கிரனோட எனர்ஜி நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல பண வரவு ரொம்ப பெட்டராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களோட வீட்டில் இருக்க பெண்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க உங்களுக்காக ஏதாவது ஒரு சின்ன வேண்டுதல் வச்சாங்கன்னா கூட அந்த வேண்டுதல் வந்து அப்படியே நிறைவேறதை வந்து நிறைவேறதை வந்து உணர்வீங்க. நீங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாடெல்லாம் உங்களுக்கு பயங்கர ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எதுக்கும் இந்த வாரம் வந்து பயமே தேவையில்லை. எதுக்குமே வந்து பய பயந்து நான் இது வந்து பண்ணாமல் இருந்தேன், எனக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படின்றதெல்லாம் பதட்டம், பயம், இது எல்லாத்துலேயும் வந்து வெளியே வரக்கூடிய டைம் பீரியடாக இருக்குது இது. அதே மாதிரி இதெல்லாம் வெளியே வர்றதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்ல பிளெஸிங்ஸை ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் கொடுக்கும். அது ரொம்ப நாள்லாம் இல்லை, நீங்கள் எண்ணி அந்த ஒரு வாரத்திலே வந்து அந்த சேஞ்சஸை வந்து உங்களோட லைஃப்பில் பார்க்க முடியும். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான விஷயம். நீங்கள் நம்பர் டூ நினச்சவங்க வந்து கொஞ்சம் உங்களோட பொருட்கள்லாம் வந்து சேஃபாக வச்சுக்கணும். திருட்டு போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்கும். யார்ட்டையாவது இல்லை நீங்களே மறந்து எங்கேயாவது வச்சுட்டு வந்துடுவீங்க. யாரையுமே குறை சொல்லவும் முடியாது, அந்த குறையை நீங்களே ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும். அதனால உங்களோட பொருட்கள் ரொம்ப சேஃபாக வச்சுக்கோங்க. எங்கேயாவது வெளியே போகணுன்னா உங்களோட ஹ உங்களோட பேக், உங்களோட பர்ஸு, இந்த உங்களோட கார் இதெல்லாம் வந்து ரொம்ப லாக் பண்ணியிருக்கீங்களா, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ரொம்ப சேஃபாக நீங்க நீங்களே வந்து ஃபஸ்ட்டு இருந்துக்கலாம். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து அதை மறந்துட்டு அந்த சாவி வந்து கா பைக்கோட விட்டுட்டு போகிறது, பர்ஸை நான் இங்கே வச்சேன் அப்படியே மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறது மட்டும் நடக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் சேஃபாக இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த விதமான கிரிமினல் ஆக்டிவிட்டீஸும் இந்த இடத்துல நடக்காது உங்களுக்கு. ஓகே, இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் double eight double eight angel number type பண்ணுங்க. ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
நம்பர் த்ரீ நினச்சவங்க உங்களோட வேலையில் வந்து ரொம்ப ஜாலியாக பண்ணுவீங்க. அப்படியே ஒரு பிளேஃபுல்லாகவே உங்களோட வேலையெல்லாம் நடந்துடும். ரொம்ப ஹெக்டிக்காலாம் இருக்காது. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களை யாரும் வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் செய்யணும்னு உங்களை ரூல்ஸ் போட்டுருந்தவங்கள அந்த ரூல்ஸ் போடுறது காணாமல் போயிடுவாங்க. இல்லை அவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, இல்லை அவங்க கண்டுக்க மாட்டாங்க. பட் யாரும் உங்களை பெரிய கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருந்து உங்களோட வேலைகளை பார்ப்பீங்க. ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து பார்க்கறனால அதோட ஈடுபாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால அதில் ரொம்ப நல்ல சக்ஸஸ் ரேட்டையுமே வந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி சில ரொம்ப எமோஷ்னலான விஷயத்தெல்லாம் வந்து இந்த வாரம் யார்ட்டையும் ஷேர் பண்ணாமல் நீங்கள் சைலண்ட்டாக அதெல்லாம் சரி ஆகிடும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டு போகிறதே ஓகே. அதெல்லாம் ஷேர் பண்ணி நீங்களும் துக்கப்பட்ட அவங்களையும் துக்கப்படுத்தி எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் ஆகுது. ஸோ அதெல்லாம் வந்து பேசி உங்களை எனர்ஜிக்கலி ட்ரைன் பண்ணிக்கிறதுக்கு வேண்டாம். அதே மாதிரி உங்களோட வீட்டில் வந்து ரொம்ப அமைதியான தன்மை ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப அந்த லவ் அண்ட் பாண்டிங் பெட்டராக இருக்கும். ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு கோயிலுக்கு போகிறது, ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு பூஜை வழிபாடுகள்லாம் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களோட ஹெல்த் ரீதியான விஷயத்தில் முதுகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கலாம். முதுகு தண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் இப்போ தூங்குறீங்க அப்படின்னா கூட அந்த தூங்கக்கூடிய போஸ்டர்லாம் வந்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு பக்கமாக தூங்குறது உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு ஸ்ட்ரெயின் ஸ்ப்ரெயின்லாம் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ கழுத்து வலி, நீங்கள் ஒரு பில்லோ வந்து சரியில்லை அப்படின்னா அந்த கழுத்து வலி வர்றது, இல்லை முதுகு வலிக்குது நான் இப்படி படுத்துட்டேன் ஒரு பக்கமாக படுத்துட்டேன் முதுகு வலிக்குதுன்னு அந்த மாதிரி, இல்லை கை வலிக்குது அந்த மாதிரி விஷயங்கள் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்களே டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப நாளாக வந்து காயாத காயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு காய ஆரம்பிக்கும். அதுக்குண்டான டாக்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப கரெக்டாக அமைவாங்க. அவங்க ஏதாவது ஒரு சின்ன க்ரீம் கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அதுவே டப்புன்னு உங்களுக்கு ஒரு வாரத்தில் சரியாக போகிற மாதிரி ரொம்ப நாளாக வந்து சரியாகாத விஷயங்கள் உங்களோட உடம்புல இந்த டைம் பீரியடில் சரியாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட உடம்பு ரீதியாக ரொம்ப நாளாக வந்து இந்த பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் இருந்தது, அந்த பிரச்சனை வந்து தெரியும், அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு ஏற்படும். அதனால ஒரு ப்ராப்ளம் உங்களோட உடம்புல வருது அப்படின்னா அதை வந்து பிரச்சனையாக பார்க்க வேணாம். அது வந்து சொல்யூஷன் கிடைக்கிறது நல்ல வேலை இப்போ தெரிஞ்சது அப்படின்னு நினைக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எந்த உங்களோட லைஃப்ல வந்து ஏதாவது ஒரு பண ரீதியான விஷயத்துல ஒரு பெரிய லாசஸ் வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க. அது ஒரு லேண்ட் சம்மந்தமா இருக்கலாம், இல்லை பணம் யாருக்காவது கொடுத்ததா இருந் சம்மந்தமா இருக்கலாம். அந்த லாசஸ்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கூட உங்களோட மைண்டில் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் அந்த லாசஸ் மைண்டில் வச்சுருக்கிறது இப்போ பணம் அட்ராக்ஷன்ஸை எங்கேயோ வந்து ஒரு பிளாக்கேஜை ஏற்படுது. அதெல்லாம் போனதாக போயிட்டு போனது போனதாகவே இருக்கட்டும். இப்போ அதை விட புதுசான பணம்லாம் வந்து எனக்கு இன்னும் வேற பல வாய்ப்புகள்லேருந்து உங்ககிட்ட வரப்போகுதுன்றதை மட்டும் நீங்கள் நம்புங்க. அதுக்குண்டான உங்களோட வேலைகளில் வந்து ரொம்ப நல்ல ஈடுபாடு ஆகும். தானாக அந்த பணம் உங்களுக்கு வரதான் போகுது. அதனால பழைய விஷயங்களை நினச்சி எந்த டிப்ரெஷனுக்கும் போகவே வேண்டாம். ஓகே, சில இடத்துல வந்து உங்களை மீறி சில கோவங்கள் வந்து பற்றுவீங்க. அதெல்லாம் வந்து இந்த கோவம் இவங்க கிட்ட படுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்றத அந்த டைம்ல டக்குன்னு மைண்ட்ல நினச்சிட்டு அந்த இடத்துல இருந்து மூவ் ஆகி வேற பக்கம் போயிடுங்க. ஏன்னா அந்த கோவப்படுறது உங்களோட ஹெல்த்தையும் ரொம்பவே பாதிக்குது, உங்களை கூட இருக்கிறவங்களையும் வந்து பாதிச்சுட்டு நீங்கள் என்ன வேலை வந்து செய்யணும்னு நினச்சிங்களோ அது எங்கேயாவது ஹோல்டு பண்ணி விடுது. ஸோ நீங்கள் பழைய விஷயத்த வந்து திருப்பி பேசவே வேணாம். அந்த பழைய விஷயத்த வந்து திருப்பி ரீகால் பண்ணி இதுவும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு எதையும் கனெக்டும் பண்ணிக்க வேணாம். அதெல்லாம் தள்ளி தூக்கி போட்டு வந்துருங்க. இப்போ வரக்கூடிய டைம் உங்களுக்கு பெட்டராக தான் இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்ம நெக்ஸ்ட் வீக் டேரோ ரீடிங்கில் மீட் பண்ணுவோம். Thank you.